காத்தான்குடியில் சிறப்பாக நடைபெற்று முடிந்த மறுமலர்ச்சிக்காக வாசிப்போம் தேசிய வாசிப்பு மாத நிறைவு விழா. தேசிய நூலக ஆவணவாக்கல் சேவைகள் சபையின் ஆலோசனைக்கு இணங்க காத்தான்குடி நகரசபை பொது நூலகம் முன்னெடுத்த தேசிய வாசிப்பு மாதம் 2025இன் இறுதி நாள் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை ஹிஸ்புல்லா கலாச்சார மண்டபத்தில் நகரசபை தவிசாளர் SHM Asfar தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பிரதம அதிதிகளாக கிழக்கு மாகாண ஆளுநரின் இணைப்புச் செயலாளர் UK Abdullah மற்றும் நகரசபையின் பிரதி நகர முதல்வர் MIM Jaseem ஆகியோர் கலந்து கொண்டனர். வாசிப்பு மாத போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களின் கலை நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டதோடு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் கௌரவிப்பு, நடுவர்கள் கௌரவிப்பு, சமூக அமைப்புகளுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றது. வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் முயற்சியாக 2025 அக்டோபர் முதல் நவம்பர் வரை பல்வேறு நிகழ்வுகள் காத்தான்குடி நகரசபை பொது நூலகத்தினால் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் காத்தான்குடி நகரசபை உறுப்பினர்கள், ஊழியர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.